ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது பற்றி யோசித்து நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சமயம் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கலாம். அதிலிருந்து விடுபட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏரிஸ் ரொமான்ஸ். பிற்பகலில் ஒரு சில சுவையான விஷயங்களை கூறி உங்கள் துணைவரின் கவனத்தை திசை திருப்ப வேண்டும் போல உங்களுக்கு தோன்றும். உங்கள் உறவில் காதலை உயிர் துடிப்புடன் வைக்க இது உதவும். ஏரிஸ் கெரியர். நீங்கள் உங்கள் உண்மையான உறவுகளை வெளிக்காட்ட வேண்டும். திட்டங்களில் புதுமையான யோசனைகளை புகுத்தலாம். பணி வாழ்வு உயரும். நிர்வாகத்தில் மதிப்பு மேம்பட்டு திறன்கள் கவனிக்கப்படும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். உங்கள் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக நீங்கள் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒருவரும் சரியான முடிவை எல்லா நேரத்திலும் எடுக்க முடியாது. எனவே நீங்கள் முடிவெடுக்கும் போது நன்றாக சிந்தியுங்கள். ஏரிஸ் ஹெல்த். வலுவான பொருட்களை தூக்குவதை தவிர்க்கவும். அவசியம் ஏற்பட்டால் பாதுகாப்பு சாதனம் அல்லது உடை ஏதையாவது அணிந்து கொள்வது நல்லது. டாரஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் சிறிய குடும்ப விஷயங்களில் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் வேறுபட்டிருக்கலாம். உங்கள் விருப்பங்கள் அவர்களது விருப்பங்களிலிருந்து வேறுபட்டிருப்பதால் இன்று உங்களது மனநிலை இப்படி இருக்கலாம். மூத்த உறுப்பினர் உங்களது முடிவுகளை எதிர்த்தாலும் பொறுமையுடன் இருந்து அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்களது நண்பர் மற்றும் குடும்பத்தாரிடமிருந்து தப்பித்து உங்கள் காதலருடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். இந்த நினைவுகள் நீண்ட நாட்களுக்கு உங்கள் மனதை விட்டு அகலாது. உங்களது துணையை மகிழ்விப்பீர்கள். டாரஸ் கெரியர். இன்று உங்கள் படைப்பாற்றல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தனி மனித செயலால் கோடிக்கணக்கான ஆலோசனைகளை உருவாக்குவதை நீங்கள் உணரக்கூடும். அதில் மிகவும் உறுதி தரக்கூடிய ஒன்றிரண்டை தெரிவு செய்து அவற்றுக்கு உயிரூட்டுவது குறித்து தெளிவுடன் செயலாற்றுங்கள். உங்கள் நண்பர்களிடம் இந்த யோசனையை சொல்ல தயங்காதீர்கள். ஆனால் அந்நியர்கள் முன் ரகசியத்தை வெளியிடாதீர்கள். டாரஸ் ஃபைனான்ஸ். வருவாயை பெருக்குவதற்கு திட்டமிட்டு செயல்படுங்கள். அவ்வாறு திட்டமிடுவதற்கு இன்று ஏற்ற தினம். பணம் சம்பாதிக்க சிறந்த வழிகளை நீங்கள் இன்று கண்டறியலாம். டாரஸ் ஹெல்த். இன்று உங்கள் உடல்நிலை நன்றாகவே உள்ளது. இதை தொடர்ந்து தக்க வைப்பது உங்கள் கையில்தான் உள்ளது. எனவே தொடர்ந்து உடற்பயிற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். ஜெமினி ஓவர்வியூ. இன்று நீங்கள் தடைகள் மற்றும் முட்டுக்கட்டைகளால் சிறிது ஏமாற்றத்தை காணக்கூடும். தடைகளை தவிர்க்க பெரிதும் முயற்சி செய்தீர்கள். ஆனால் அவை ஏற்பட்டுவிட்டது. ஆத்திரப்படாமல் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். ஜெமினி ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் உங்களுக்கு பிடித்தமான ஒருவருக்கு அர்ப்பணிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. எனினும் இதை ஒரு முற்றிலுமாக வெற்றிகரமான முயற்சியாக ஆக்கிட துணிகரமாக நீங்கள் இந்த செயலில் இறங்குவது அவசியம். ஜெமினி கெரியர். இன்று நீங்கள் பயனுள்ள நெட்வொர்க்கிங் பணியை மேற்கொள்ளலாம். தொடர்புகள் உங்களுக்கு பல வகைகளில் பலன் தரும்.
ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. ஜெமினி ஹெல்த். இன்று காரணம் இல்லாமல் கோபப்படலாம். உள்ளார்ந்த சிந்தனையால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். இது உங்களுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மற்றவர்கள் மனமாற்றத்தை பாராட்டுவார்கள். கேன்சர் ஓவர்வியூ. இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு உள்ளே எங்கு செல்கிறீர்கள் இதை தெரிந்து கொள்ள விரும்புவீர்கள். இந்த ஆத்ம விசாரம் உங்கள் மன ஆழத்திற்குள் சென்று எல்லாவற்றையும் சரி செய்யும். அமைதி உண்டாகும். Cancer romance. இன்று உங்கள் காதல் வாழ்க்கை மலரும் நாள். நீங்கள் புதிதாக கண்டறிந்த காதலருடன் காதலை முழுமையாக அனுபவித்து மகிழுங்கள். உங்கள் துணைவரை திரைப்படத்துக்கோ அல்லது பூங்காவுக்கோ ஒன்றாகச் சேர்ந்து சுற்றவோ அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் எது செய்தாலும் அது சிறப்பாக மகிழ்ச்சிகரமானதாக மாறும். உங்கள் துணைவரை உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்கள் நினைத்தால் அது சரிதான். உங்கள் விருப்பம் நிறைவேறுவதை காண்பீர்கள். கேன்சர் கெரியர். நீங்கள் வங்கித் துறையில் பணியாற்றுபவர் என்றால் உங்களது தொழிலை முன்னேற்றுவதற்கான வழிகள் கிடைக்கும். இன்று நீங்கள் சந்திக்கும் எவருடனும் நல்ல தொடர்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் வருங்காலத்தில் இந்த தொடர்புகளால் பலன் ஏற்படும். அலுவலகத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் லாபகரமானதாக இருக்கும். பணி புரிபவராக இருந்தால் உங்கள் முதலாளியிடமிருந்து உங்களுக்கு போனஸ் போன்றவை கிடைக்கலாம். உங்கள் கடின உழைப்பை மேலதிகாரிகள் கண்டுகொள்வார்கள். கேன்சர் ஹெல்த். நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் சிறு சிறு நோய்களிலிருந்து காத்துக்கொள்ள சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். அதிக வெப்பமான அல்லது அதிக குளிர்ச்சியான இடத்திலோ கூட்டமான இடங்களிலோ நிற்க வேண்டாம். லியோ ஓவர்வியூ. மனநிலையிலும் உடல்நிலையிலும் உச்சகட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்களது உற்சாகம் சுற்றி இருப்பவர்களை உற்சாகப்படுத்தும். உங்களது பணியின் திறனும் அளவும் அதிகரிக்கும். தீர்க்கப்படாமல் உள்ள பணிகளை நிறைவேற்ற இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லியோ ரொமான்ஸ். உங்கள் துணைவர் உங்களிடம் அதிக காதல் வயப்பட்டிருப்பது போல தோன்றுவதால் இன்றைய தினம் மிகவும் உற்சாகமளிப்பதாக இருக்கும். உங்கள் துணைவர் தமது காதலை மிகவும் விரும்பத்தக்க வகையில் கூற இருப்பதால் முற்றிலும் மகிழ்ச்சிகரமான தருணங்களை எதிர்நோக்குங்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உங்களிடம் உள்ள அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள நிச்சயித்துள்ளதால் உங்கள் உறவு உற்சாகமானதாகவும் ஆதரவுள்ளதாகவும் இருக்கும். லியோ கெரியர். உங்களது தொழிலில் இன்று கிரகங்கள் சாதகமான நிலையில் உள்ளன. நீங்கள் கல்வித்துறையில் இருந்தால் உங்களுக்கு சிறு தடைகள் தான் ஏற்படும். உங்களுக்கு வரும் விஷயங்களை பொறுமையாக கையாண்டு உங்களது சக பணியாளர்களிடமும் மூத்த அதிகாரிகளிடமும் பொறுமையாக பேசுங்கள். Leo finance.
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எனவே நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காக இந்த பணத்தை செலவழிப்பீர்கள் அல்லது நீங்கள் அன்புக்குரியவர்கள் மீது இந்த பணத்தை செலவழிப்பீர்கள். லியோ ஹெல்த். நெருப்பு மற்றும் மின் பொருட்களை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. ஷாக் அடிக்கும் வாய்ப்பு உள்ளது. விலை உயர்ந்த மின்சாதன பொருட்களை கையாள்வதை தவிர்க்கவும். இதன் மூலம் உங்களையும் உங்கள் விலை உயர்ந்த பொருட்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். வர்கோ ஓவர்வியூ. நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். ஒப்பற்ற சாதனைகள் புரிவீர்கள். கடின உழைப்பு, பொறுமை, எச்சரிக்கை ஆகியவற்றுக்கு இறுதியில் நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. உங்கள் நண்பர்களை அழைத்து கொண்டாட்டத்தை அனுபவியுங்கள். வர்கோ ரொமான்ஸ். உங்களுக்கும் உங்கள் கணவருக்குமான காதல் தினமாக இன்றைய தினம் அமையும். தனித்திருப்பவராக இருந்தாலும் வெளியே சென்று நண்பர்களை சந்தித்து பொழுதுபோக்க விரும்புவீர்கள். காற்றில் தவழும் காதலை நீங்கள் இன்று முகர்ந்து பார்ப்பீர்கள். நீங்கள் காதலிப்பவருடன் எப்படி உங்கள் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது என்ற சிந்தனையில் இன்று முழுவதும் ஆழ்வீர்கள். வர்கோ கெரியர். சட்டத்துறையில், குறிப்பாக கார்ப்பரேட் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அற்புதமான வாய்ப்புகள் வரக்கூடும். கல்வி தொடர்பான தொழிலில் உள்ளவர்களுக்கு சில ஏமாற்றங்கள் உண்டாகலாம். நிலைமை சரியாகும் என்பதால் பொறுமையை கடைபிடியுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். எல்லா வகையிலும் மகிழ்ச்சியான மற்றும் சிறப்பான தினம் காத்திருக்கிறது. நீங்கள் நீண்ட நாட்களுக்கு முன்னால் செய்த மூலதனத்திற்கான பலன் இன்று கிடைக்கும். நீண்ட காலத்திற்கு முன் நீங்கள் மறந்து போன நிதி பரிவர்த்தனையின் பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த செய்தி ஒரு ஆச்சரியமாக உங்களுக்கு வரும். வர்கோ ஹெல்த். இன்றைய தினத்தில் நீங்கள் நல்ல உடல் நலத்துடன் திகழ்வீர்கள். உடல் வலியும் சற்று குறைந்து காணப்படும். நடைப்பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளவும். உங்கள் உணவு கட்டுப்பாடு சரியாகவே உள்ளது. இருப்பினும் சோம்பலுக்கு இடம் தர வேண்டாம். லிப்ரா ஓவர்வியூ. இன்று மற்றவர்களை பற்றி நல்லபடியாக நினையுங்கள். வெளி உலகை மாற்ற முயற்சி செய்வதை விட உங்களுக்குள் நல்ல மாற்றம் செய்யலாம். நீங்கள் உண்மையுடன் அன்பின் உருவமாக இருந்ததால் மற்றவர்களும் திறந்த மனதுடன் பழகுவார்கள். லிப்ரா ரொமான்ஸ். நீங்கள் பொதுவாக உங்கள் உறவு குறித்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் கணவரால் உங்களுக்கென்னவோ உங்களால் உங்கள் கணவருக்கெனவோ தேவையான நேரத்தை ஒதுக்க முடியாமல் வேலைகளில் மும்முரமாக இருப்பது போன்று நீங்கள் உணர்வீர்கள். எப்படியோ உங்களில் ஒருவர் கட்டாயம் புறக்கணிக்கப்படுவதாக வருத்தப்படுவது உறுதி. நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை உங்கள் துணைவரிடம் கூற நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களின் வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் உண்டாக்கியுள்ள ரணங்களை ஆற்ற உதவும். இது சற்றே சிரமமான காலம். விரைவிலேயே உங்களை கடந்து சென்றுவிடும். லிப்ரா கெரியர். பதவிக்காக போட்டியிட இது சிறந்த நேரம். விரும்புவதை அடைய எதையும் செய்யுங்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்திற்கு இன்று சிறந்த நாள். இன்று வெற்றியை ஏற்றுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவருடன் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காக கூட்டு சேரலாம். சரியான கூட்டாளியை தேர்ந்தெடுத்தால் நிதி நிலைமையில் பெருமளவு முன்னேற்றம் ஏற்படும்.
கூட்டாளித்துவத்தின் நெறிமுறைகள் குறித்து வெளிப்படையாகவும் தெளிவாகவும் இருங்கள். லிப்ரா ஹெல்த். அன்றாடம் நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்ளும் முறை ஆர்வத்தை குறைக்காத வகையில் இருந்தாலும் புதிய வழிமுறைகளை இன்று காண்பீர்கள். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்ப வாழ்க்கை முக்கியம் என்பது தெரியாமல் எத்தனை நாட்கள் சென்றுவிட்டன. வீட்டுச் சூழ்நிலையில் அமைதியாக உணர்வீர்கள். நல்லபடியாக நேரத்தை செலவிட வெளியில் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே இருக்காது. ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று காதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற ஒருவரை சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டவசமாக உங்கள் பெற்றோரும் இதற்கு ஒப்புக்கொள்வார்கள் மற்றும் இது குறித்த பேச்சுக்கள் சுமூகமாக நடந்து முடியும். ஸ்கார்பியோ கெரியர். உங்களின் மகிழ்ச்சி, குணம் மற்றும் தொடர்பு திறன் அதிகம் இருக்கும். வார்த்தை விளையாட்டில் சிறந்து விளங்குவீர்கள். அனைவரையும் சிரிக்க வைக்கும் உங்கள் தன்மை தொழிலில் நண்பர்களிடத்தில் உங்களை பிரகாசமாக்கும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று சில மருத்துவ செலவுகளால் உங்களது பணம் செலவழியக்கூடும். அது உங்களுக்கான செலவாக இருக்காது. உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உடல் நலமில்லாமல் போனதால் இந்த செலவு ஏற்பட்டுள்ளது. இது தற்காலிகமான பிரச்சனைதான், கவலைப்பட வேண்டாம். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. நண்பர்களுடன் வாதத்தில் ஈடுபடாதீர்கள். நிச்சயமாக இது உங்களது மனநிலையை குலைக்கும். நீங்கள் அசிங்கமான மனநிலையில் இருப்பதாகவோ பதற்றமான மனநிலையில் இருப்பதாகவோ உணர்ந்தால் அமைதியாக இருங்கள். எந்தவிதமான சச்சரவும் உங்கள் மன அமைதியை கெடுத்துவிடும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் பயணத்தின் தொடக்கமாக உங்கள் கனவு நபரை சந்திக்கக்கூடும். உங்கள் காதல் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதால் உங்கள் உறவில் புரிந்துணர்வு ஏற்படும். அது உறவை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்க்கும். சஜிடேரியஸ் கெரியர். பணியிடத்தில் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கலாம். திறமைகளை ஒன்று சேர்த்து பணியில் வளர்ச்சி ஏற்படுத்துங்கள். உங்களின் புதிய நிலை துறையில் மதிப்பை பெற வாய்ப்புகளை வழங்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். சமீப காலமாக நீங்கள் பெற்ற நல்ல பொருளாதார சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் நீங்கள் உடனடியாக சில முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது. அப்போதுதான் இந்த பொருளாதார உலகத்தில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் இதுநாள் வரை உங்கள் செலவு மற்றும் முதலீடு செய்வதில் மிகவும் தாராளமாக இருந்து வந்திருக்கிறீர்கள். இனி நன்கு திட்டமிடுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். அஜீரணம் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு முறையை மாற்ற வேண்டும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவும். கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களை சங்கடமாக்கும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களை உள்ளூர் சந்தோஷம் இல்லாமல் செய்பவர்கள் மத்தியில் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேலாகும். கேப்ரிகான் ரொமான்ஸ்.
இன்று உங்கள் காதலில் சற்றே பின்னடைவு உண்டாகலாம். உங்கள் திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் விரும்பிய வழியில் அவை போகாததைக் கண்டு நீங்கள் ஏமாற்றமடையலாம். ஒரு சில தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் இலக்குகளை எட்ட வயதான மனிதர் ஒருவர் உங்களுக்கு உதவக்கூடும். கேப்ரிகான் கெரியர், இன்று மேலதிகாரி அல்லது நண்பர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். தவறான நபர்களுடன் அடையாளம் காணப்படலாம். அதனால் கெட்ட பெயர் உண்டாகும் என்பதால் நிலைமையை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பின்னர் வருத்தப்பட வேண்டியிருக்கும். அதனால் நன்றாக சிந்தித்து செயல்படவும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், இன்று நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தக முன்னேற்றம் மூலமாகவோ அல்லது சக பணியாளர் மூலமாகவோ இது ஏற்படலாம். உங்களது நலனுக்கு பங்காற்றியவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் இன்று நிச்சயம் லாபத்தை ஏற்படுத்துவீர்கள். கேப்ரிகான் ஹெல்த், இன்று சரும பிரச்சனை ஏற்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டாம். பிரச்சனை சிறியதாகவே இருக்கும், அது தீர்ந்துவிடும். அது பெரிதாக ஆகாமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மன அமைதி பாதிக்கப்படலாம். அதை தவிர்க்க எதிர்மறை உணர்வுகளை தவிர்க்கவும். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று உங்களுக்கு மனதார்ந்த ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கும். பக்தியை வெளிப்படுத்த கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ், உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துள்ளதால் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். அக்வேரியஸ் கெரியர், நீங்கள் ஏதாவது சரியாக செய்ய விரும்பினால் அதை நீங்களேதான் செய்ய வேண்டும் என்ற பாடத்தை இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அதை மிகவும் கடினமான முறையில் கற்றுக்கொள்ள முயற்சிக்காதீர்கள். மிக முக்கியமான விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் குறிப்பிட்டபடி பிறர் உங்கள் பணிகளை செய்து முடிப்பார்கள் என்று சோதித்து பார்க்காமல் நீங்களே நினைத்ததை முடிக்க வேண்டும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலான வாழ்த்துக்கள் வரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அக்வேரியஸ் ஹெல்த், மூட்டு வலியால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். உங்களது உடலை பலமாக வைத்திருக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வீர்கள். மூட்டு வலி உங்களது உடற்பயிற்சி வழக்கத்தை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளியுங்கள். பைசஸ் ஓவர்வியூ, இது உறவுகளை ஏற்படுத்துவதற்கான நாள். உங்களது அன்பிற்கு பாத்திரமானவர்களிடம் வித்தியாசமாக எதையாவது செயல்படுத்தி ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்கள். வெளியே சென்று வித்தியாசமாக எதையாவது செய்வது புத்துணர்ச்சி அளிக்கும். பைசஸ் ரொமான்ஸ், மாற்றமில்லாத உங்கள் காதல் வாழ்க்கையால் இன்று நீங்கள் களைத்து போக வாய்ப்புள்ளது. உங்கள் மனச்சோர்விலிருந்து தப்பிக்க நண்பர்களுடன் கலந்துரையாடுங்கள். இன்று காதல் உலகில் துணிவுடன் அடியெடுத்து வையுங்கள். ஆக்கப்பூர்வமான பலன்களை காண்பீர்கள்.
பைசஸ் கெரியர். வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடினமான சவாலை எடுத்துக்கொள்ள தயாராகுங்கள். இது சரியான தேர்வுதான் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்றால் அது நல்ல முறையில் செல்வதை காண்பீர்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபாருங்கள். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயுங்கள். பைசஸ் ஹெல்த். உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களின் மீது உள்ள விருப்பத்தை போக்கிக் கொள்ளுங்கள். விருப்பத்தின் காரணமாக சிறிதளவு வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக அளவு மீறாதீர்கள். உங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ள சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.